ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு ப்ராங்க் வீடியோ போடலாம் அப்படின்னு வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து 3 நாளாக வந்து வேலைக்கு போயிட்டு 3 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. அதை வச்சு நம்ம ஒரு ப்ராங்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சு வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வண்டியில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போனீங்களாமா, என் ஃப்ரெண்டு கால் பண்ணி சொன்னால் அது யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டு அதை வச்சு ஒரு சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படி போக போகுதுன்னு தெரில, அவங்க என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா தூங்கிட்டு இருக்காங்க, 3 நாளாக தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நானும் சரி ப்ராங்க் பண்ணலாம் பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எந்திரிக்கல. சரி நம்ம கேமரா இதுதான் சாக்கு, எந்திரிச்சிட்டா கேமரா வைக்க முடியாது. நம்ம போய் கேமரா வச்சுட்டு அப்படியே எழுப்பி இந்த விஷயத்தை கேட்டு அப்படியே சண்டை போடுற மாதிரி. ஓகேங்களா? நல்லா இருக்க போது என்னன்னு தெரில, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு நிமிஷம் எந்திரி, ஒரு முக்கியமான விஷயமே சொன்னேன். எந்திரி கொஞ்சம். நைட்டே கேட்கலான்னு நினைச்சேன். சரி நைட்டு ஏன் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ 11 மணியாவது இன்னும் தூங்கிட்டு இருக்கிற நீ.
இப்ப தூங்குறவனை எழுப்பி எது கடுப்பு ஏத்திட்டு இருக்கிற நீ?
நிஜமா வேலைக்கு போ,
அப்புறம் வெறுசாவா கொஞ்ச நேரம் டயர்டா இருக்குது.
ஊர் சுத்திட்டு வந்தா டயர்டா தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். ஊர் சுத்தினா அப்படித்தான் இருக்கு.
உனக்கு பார்த்தா ஊர் சுத்துற மாதிரி தெரியுதா? வேலைக்கு போயிட்டு வந்தா
ஆமா, ஒரு பொண்ணை வண்டியில வச்சு ஓட்டிட்டு போனியம்மா 2 நாளைக்கு முன்னாடி.
என்னது
ஒரு பொண்ணை வண்டியில வச்சு 2 நாளைக்கு முன்னாடி ஓட்டிட்டு போனியம்மா.
தேவையில்லாம பேசுற, அடிச்சு போட போயிருவாங்க.
தேவையில்லாம நான் பேசலப்பா, நீங்க தான் தேவையில்லாத வேலையில பண்ணிட்டு இருக்கிறீங்க. 2 நாளைக்கு முன்னாடி நீ வண்டியில ஓட்டிட்டு போயிருக்கிற வச்சு என் ஃப்ரெண்டு ஒருத்தி கால் பண்ணி சொன்னான், இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனாரு, நான் கடையில் நின்றுட்டு இருந்தேன் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
எரிச்ச மாதிரி கலப்பா தேவையில்லாம எந்திரிச்சு போய் அடி வாங்கிறாது, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எதுக்கு நீ அதான் தப்பு பண்ணாதான் கோவம் வரும்.
பெண்ணு உனக்கு பிரச்சனைப்பா?
இப்ப எதுக்கு நீ கோவப்படுற?
பெண்ணு கோப்பட்டாங்க
இது நீ போகலின்னா போகலின்னு சொல்லு, போனே இல்லையா அதை மட்டும் சொல்லு.
யாரு?
சரி அப்படியே போயிருந்தாலும் இது அப்படி இங்க வா இங்க வா, அப்படியே போயிருந்தாலும் யாராவது லிப்ட் கேட்டு கூட்டிட்டு போனையா இல்ல எப்படி?
எங்க போனாங்க முதல்ல?
அது உண்மையை சொல்லு.
ஏன் எங்க எப்ப போனாங்க? லிப்ட் கேட்டு கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசிட்டு நீ.
2 நாளைக்கு முன்னாடி இப்ப நீ வந்து வேலைக்கு போய் 3 நாள் கழிச்சு தானே வந்த. அந்த 3 நாள் இடையில ஒரு நாள் நீ போயிருக்கிற.
ஆமா,
2 நாள் வேலைக்கு போற, ஒரு நாள் ஊர் சுத்துற. போனையில அவ கூட எப்படி போக வேண்டியதானே? எதுக்கு வந்த?
அண்ணால போய் எந்த ஊர் சுத்தினாங்க? போய் பார்க் பீச் போய் சுத்திட்டு வந்தாங்களா?
எனக்கு எப்படி தெரியும், நீ தான் வண்டியில வச்சு ஓட்டிட்டு போய் படத்துக்கு கூட போயிருப்பீங்க.
போய்
புது தேட்டரு அந்தியூர், அன்னைக்கே நீ சொன்ன, ஏ புது தேட்டரு இங்க வந்து படம் பார்க்கணும்னு நோம்பி எப்ப சொன்ன, கரெக்டா கூட்டிட்டு போயிருக்கிற யாரோ.
ஓ, புது தியேட்டரை கூட்டிட்டு போய் படம் பாட்டு வந்தாங்களோ, அதை சுத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்க நீ.
ஆமா, எனக்கு போன் பண்ணி அவன் சொல்றான், நீ போனே இல்லையா அத்தானி?
எங்க படத்துக்கு போனா
இரு, நீ அத்தானி போனே இல்லையா? அது வழியா ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனே இல்லையா?
யாரு? நான் அந்த வழியா போன வேலைக்கு எந்த படம் கூட்டிட்டு போனாங்க
அதுதான் எனக்கு தெரியல, நீ தான் சொல்லணும் யாருன்னு. உனக்கு தெரிஞ்ச பொண்ணா இல்ல எப்படி?
உனக்கு தெரியும்.
இங்க வேலைக்கு போனவக்க இரு, வேலைக்கு போனவக்க பழக்கமா இல்ல பங்களாபுதூர்ல பழக்கமா இல்ல அந்தியூர்ல பழக்கமா இல்ல இந்த ஊர்ல எந்த ஊர்ல நீ தான் சொல்லணும், எனக்கு எப்படி தெரியும்?
கடுப்பு ஏத்தாத, வேலைக்கு போற நீ கடுப்பு ஏத்திட்டு இருக்கிற, அடி வாங்கி போற நீ.
என்ன நீ சும்மா இப்படி பாத்தீங்கன்னா அப்படி பயந்துருவாங்களா?
என்ன பழக்கமா விளக்கமான்னு சொல்லிட்டு இருக்க நீ?
ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனே இல்லையா? மரியாதை சொல்லு, கூட்டிட்டு போனா அப்படியே போக வேண்டியதானே. உனக்கு எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்புன்னு நான் கேக்குறேன்.
ஏன் பொண்ணு பொண்ணுன்னு எந்த பொண்ணு கருமுமே
கூட்டிட்டு போன உனக்கு தான் தெரியும். என்னை கேட்டா நீ தான் சொல்லணும் எந்த பொண்ணு, எந்த ஊரு, யாரு, எப்படி.
மயிறு மாதிரி பேசிருக்கா கரும்பு. போயிடா நீ முதல்ல.
நீ இப்படி கத்துனீன்னா நான் விடுவேன்னு நினைச்சுக்காத. உண்மையை சொல்லிடு. என்னை வந்து வெறி ஏத்தாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஏய் கைவிடு, முதல்ல கைவிடு.
இல்ல நீ கூட்டிட்டு போனே இல்லையா?
யாரு என்ன என்ன கூட்டிட்டு ஓடி போன மாதிரி பேசி யாரையும் கூட்டிட்டு போனாங்க கருமா?
தூங்கிட்டு இந்த நடிச்சிட்டு இருக்காத சும்மா. கூட்டிட்டு ஓடியாவது போயிருக்க வேண்டியதானே. நான் நிம்மதியா இருந்திருப்பேன்ல. எனக்கு காதுக்கு வருது, அங்க சுத்துறேன் இங்க சுத்துறேன்னு வந்தா எனக்கு தானே கஷ்டமா இருக்கு.
காதுக்கு வருது கைக்கு வருதுன்னு தேவையில்லாம பேசிட்டா நீ. இப்ப கை அப்புறம் அப்புறம் என் கை மூஞ்சுக்கு வந்துரு பாத்துக்கோ.
நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கிற. இரு, நீ தேவையில்லாம பேசிட்டு உன் கை என் மூஞ்சிக்கு வந்துருமா? அப்புறம் நாங்க என்ன பண்றது? தப்பு பண்ணு நீயே மூஞ்சி கை கொண்டு வர.
என்ன தப்பு பண்ணாங்கப்பா?
இரு, தப்பு பண்ணு
கை விடு.
நீயே என் மூஞ்சி கை கொண்டு வர. அப்ப தப்பு பண்ணாத நாங்க என்னத்த கொண்டு வர்றது? விளக்கு மாத்து கொண்டு வருதா? சொல்லு.
என்ன தப்பு பண்ணாங்க அப்படி சொல்லு. உனக்கு என்ன தப்பு பண்ணாங்க இப்ப? என்ன உனக்கு என்ன தெரிய வேணும் சொல்லு. இப்ப என்ன தெரிய வேணும்? என்ன தெரிய வேணும்?
இந்த மாதிரி சவுண்டா பேசாத, கைய நீட்டாத. ஏற்கனவே நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கிற. இந்த அடிக்கிற மாதிரி வந்தீங்கன்னா
என்ன தேவையில்லாம இப்ப உனக்கு எனக்கு தேவை சொல்லு. இப்ப என்ன பண்ணாங்க சொல்லு.
நீ தான் யாரோ கூட்டிட்டு போயிருக்கிற.
அதான் யாரு வா, யாரு உங்களுக்கு சொன்னாங்க? வா போல வா, பேசல வா.
ஏன் அவங்க பஞ்சாயத்துக்கு வருவாங்களா? ரோட்ல போனா தான் சொல்லுவாங்க உனக்கு பஞ்சாயத்து வந்து பண்ணிட்டு இருப்பாங்க உன் வீட்டுக்கு.
ஓ ரோட்ல போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படியே.
ஆமா, ரோட்ல போகும்போது பாத்துருக்காங்க சொல்றாங்க. உனக்கு பஞ்சாயத்துக்கு வருவாங்க, உன் வீட்டுக்கு ஏறிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வேற வேலை இல்லையா?
பார்த்து உங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. எந்த பிள்ளையாமா
தெரியலையே, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கே எனக்கு கடுப்பு மயிராகுது. நீ தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்க நீ.
அதான் உனக்கு இது ஒரு சௌரியமா போச்சு. வண்டிக்கு போறேன் வண்டிக்கு போறேன்னு 5 நாள் 6 நாள் இது ஒரு சௌரியமா. கேட்டா வேலைக்கு தான் நான் போனேன்.
ஓ வண்டிக்கு போறேன் வண்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு பிக்னிக் போயிட்டு வந்துட்டு நினைச்சிட்டு இருக்க நீ. இப்போ யாராச்சும் கூட்டிட்டு
நான் இவ்வளவு நாள் நினைக்கவே இல்லை. இப்ப அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவு நாள் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே. இவ்வளவு நாள் போயிருப்பேன், நான் கேட்டதே இல்லையே.
கேட்கல. இனிமேல் கேட்காத, இனிமேல் கூட்டிட்டு போவ கேட்காத.
எதுக்கு? அதான் இப்பயே கூட்டிட்டு தான் போயிருக்கிற.
ஆமா கூட்டிட்டு தான் போனோம் போ.
என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற? கூட்டிட்டு தான் போவாங்கிற.
அப்படிதான் பேச முடியும். நீ இப்படி பேசினா அப்படித்தான் பேச முடியும்.
அப்புறம் கூட்டிட்டு போனா
கூட்டிட்டு போகாத முன்னாடி இப்படி பேசும்போது நான் அப்படித்தான் பேச முடியும்.
அப்ப கூட்டிட்டு போனா கூட போக வேண்டியது. இங்க எதுக்கு வந்த?
இன்னும் நாளையில இருந்து போலான்னு இருக்கிற விடு. கொஞ்ச நேரம் நீ குடு, எனக்கு டயர்டா நீ போயிரு. முதல்ல எந்திரிச்சு போ.
ஏ நீ எந்திரிச்சு போ. என்ன எதுக்கு எந்திரிச்சு போ சொல்ற? நீ தானே போன, அவ கூட போ. இங்க வந்து படுத்துட்டு என்ன
நான் கொஞ்ச நேரம் தேவையில்லாம பண்ணி வைக்கிற போயிருக்கலாம்.
தேவை? நானே எதுக்கு அடி வாங்குற? தப்புன்னு நீ தான் அடி வாங்கணும்.
இங்க பாரு, நான் எந்திரிச்சு நான் காலையில எந்திரிச்சு போயிடுறேன். அவ கூட போயிடுறேன்.
காலையில வரைக்கும் நீ இருக்க வேண்டாம்.
நீ முதல்ல இப்ப எந்திரிச்சு போ. கருப்பு இந்த மாதிரி வா வான்னு கத்துட்டு இருக்காத.
காலையில வரைக்கும் இங்க என்ன வேலை உனக்கு?
யார் கூட்டிட்டு தான் கூட்டிட்டு வந்து பேசு. யார் பார்த்தா இல்லைன்னா அந்த பிள்ளையோட கையில புடிச்சிட்டு பேச சொல்லு.
எதுக்கு உனக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு சொல்லு? ஒருத்தி கூட ஊர் சுத்திட்டு 2 குழந்தை இருக்குது, உனக்கு எதுக்கு இந்த வேலை?
அடி
இப்பதான் காலேஜ் பையன் நினைப்ப உனக்கு.
ஏய் பைத்தியமா நீ? முதல்ல நீ பைத்தியமா நீ? முதல்ல
நீதான் பைத்தியமாயிட்டே இருக்குது.
ரெண்டு குழந்தை இருக்குன்னு உனக்கு தான் தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சுதான் வண்டியில கூட்டிட்டு போனீங்க.
எந்த வண்டியில?
உன் வண்டியிலதான்? எந்த வண்டியில?
அதே
என்ன பென்ஸ் காரா வச்சிருக்கிற? உன்ற வண்டியிலதான்?
அந்த ஓட்டோ பைக்கில வச்சு அப்படி ஆசைப்பட்டு பைக்கில் வந்துட்டாங்களா? அப்படியே ஏறி உட்காந்துட்டாங்களா பிள்ளைங்க?
யாருக்கு தெரியும்?
எந்த என்ன தேவையெல்லாம் பேசுறாங்க, கடுப்பேத்தாங்க. நீ
ஓட்ட பைக்கோ எந்த பைக்கோ அப்புறம் வர்றவளுக்கு வருவாளுங்கல்ல. உன்னை மாதிரி இருந்தா அப்புறம் அப்படித்தான் வருவாளுங்க.
வரவ வராங்களா? நீ ஒரு கரும்பு தான் வந்து தொலைற வயசான கிழவி அந்த வண்டியில வயசு பிள்ளைங்களா ஏறி உட்காருவாங்க. கடுப்பு மாதிரி ஏத்திட்டு இருக்காங்க, போயிடுவாங்க.
உனக்கு கிழவி மாதிரிதான் தெரியும் எங்களை பார்த்தா. அப்படியே உனக்கு மட்டும் இப்பதான் 16 வயசு.
இப்ப நீ பார்த்தா நீ கொமரி மாதிரியே தெரியும்.
அப்புறம் உனக்கு மட்டும் இப்பதான் 16 வயசு. ஓ அதனாலதான்.
ஏ அதையத்தான் நானும் சொல்றேன், கரும்பு டென்ஷன் மாதிரி தான் பேசுற நீ.
ஓ இப்ப தெரிஞ்சு வச்சு. இரு இரு இப்ப தெரிஞ்சிருச்சு. ஓ நான் கிழவி மாதிரி தெரிஞ்சனாலதான் நீ குமரி கூட்டிட்டு போயிருக்கிற.
ஓ நான் இப்ப வலசு பையன், நீ கிளவி கூட்டிட்டு போகாம கொமரி கூட்டிட்டு போயிட்டப்பா. இப்ப நான் வலசு பையன்.
நாமா அப்படித்தான் அப்புறம் நீ சொல்ற. என்னை கிழவிங்கிற, அப்புறம் நீ வயசு பையன் மாதிரிதான் சொல்ற பேசுற.
என்ன சொல்ல வர சொல்லு.
எதுக்கு நீ வண்டியில கூட்டிட்டு போன? போனா கூட போக வேண்டியதானா? எதுக்கு மர்ற?
போயிட எது கூட்டி போனது நான் சொல்லிட்டா?
ம் ம்
நான் வலசு பையன், வலசு புள்ளிய வந்து லவ் பண்ற கூட்டிட்டு போயிட்டப்போ.
தேவையில்லாம பேசாத, எனக்கு பிடிக்காது.
வயசான கிளவி பிடிக்கல, அதனால வந்து கூட்டிட்டு போயிட்டு விடு.
எரிச்சல் வரமா பேசிட்டு இருக்காத, எனக்கு தெரியாது. பதில் சொல்லு. யார கூட்டிட்டு போன, என்ன பண்றது, எனக்கு ஒண்ணும் புரியல. கம்முன்னு கிளம்பிடு இல்லைனா.
நான் ஒரு புள்ளைய கூட்டிட்டு போனேன், போதுமா?
அதான் எந்த பிள்ளை கூட்டிட்டு போன, எது கூட்டிட்டு போவ நீ?
எது வலுசு பையனும் வலுசு பிள்ளையும் ஜாலியா இருந்ததா, அதனால கூட்டிட்டு போனேன்.
கல்யாணமாயி இரு, கல்யாணமாயி குழந்தைங்க இருக்குது, நீ கூட்டிட்டு போய் சுத்திட்டு இருப்ப.
பண்ணுங்கிற
அதை யாராவது சொல்லுவாங்க, நான் வந்து கேட்டா நீ திமிரு பேசுவ என்கிட்டயே.
ஏ போயிரு பைத்தியம், காடு பேத்திட்டு
நான் தான் கடுப்பாகும், நீ எது கடுப்பாகுற? கூட்டிட்டு போயிட்டு ஊர் சுத்திட்டு வந்துட்டு உனக்கு என்ன கடுப்பாகுது?
சும்மா யாரையும் சுத்துறாங்க, கடுப்பு ரேத்தாது பேசாத நீ.
சரி நானும் அதே மாதிரி சுத்திட்டு இருக்கேன், நானும் அதே மாதிரி சுத்துறேன். உனக்கு யாராவது போன் பண்ணி சொல்லுவாங்க, நீ கம்முன்னு எதுவுமே கேட்க மாட்டியா?
பாரு அடி அடி வாங்க சொல்லு.
இரு நான் அப்படி சுத்துறேன், உனக்கு யாராவது போன் பண்ணி இந்த மாதிரி உங்க ஒய்ஃப பார்த்தா வண்டியில போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க, நீ என்ன பண்ணுவ
ஏ போய்த்தல கிளம்பு, வச்சு கிளம்பு போற. முதல்ல எங்க வாய் முறை பேசிட்டு கிளம்பு, டென்ஷன் ஏத்தாத.
சொல்லு? நீ கோவப்பட்டீன்னா இல்லைனா
ஏய் தொலை, நீ முதல்ல எந்திரிச்சு போ.
இரு. அப்படி வண்டியில கூட்டிட்டு போனா என்ன பண்ணுவ சொல்லு? உனக்கு நியூஸ் வருது, நீ என்ன ரியாக்ட் பண்ணுவ? என்ன சொல்லுவ? அவ அப்படி போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவியா? இல்ல என்கிட்ட வந்து விசாரணை பண்ணுவியா? இல்ல எதுவுமே கேட்காம விட்டுருவியா? என்ன பண்ணுவ? கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு.
அட முடி சுத்தி கையில அடிச்சிரு போயிரு, தேவையில்லாம.
அதே மாதிரி உன் முடியை சுத்தி அடிக்கா நீ தான் கூட்டிட்டு போயிருக்கிற.
இல்ல பாத்தியா யாரும் சொன்னாங்க அப்படிங்களாங்களா பாத்தாங்களா?
அப்புறம் நீ மட்டும் போன் பண்ணி சொன்னா முடியை புடிச்சு அடிப்பாங்கிற.
நீ நேரடியா புடிச்சு சொல்லு போ. தேவை மாதிரி எல்லாம் பேசிட்டு அடுத்து சொன்னாங்க சொல்லிட்டு
நேரடியா புடிக்க முடியல என்னால, இப்படிதான் புடிக்க முடிஞ்சுச்சு. உன் மேல தப்பு இருக்குது.
என்ன இந்த கையவா?
பண்ணிட்டு அப்படி போய் கொண்டு
ஏ கோவம் வர மாதிரி பேசிட்டு இருக்கா சும்மா. தப்பு பண்ணிட்டு எரிச்சல் வர மாதிரி என்ன சும்மா சீன் போட்டுக்கிற? என்னை அடிக்கிற குறை என்ன கத்துற? ஒழுங்கா பதில் சொல்றேன் நீ.
என்ன ஒழுங்கா போய் சொல்ல? நான் வேலைக்கு போயிட்டு வந்தா உனக்கு தெரியலையா?
எனக்கு தெரியல. ஊர் சுத்திட்டு வந்தேன்னு தான் நினைக்கிறேன். அநேகமா.
எந்த ஊரடி சுத்திட்டு வந்தாங்க போய் ஊர் சுத்திட்டு வந்தா ஊர் சுத்திட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கிற?
சரி சரி தூங்கு.
போயிடா.
பிராங்க்
வெங்காயம் ஒண்ணு கையாரி முதல்ல
ஒரு பிராங்க் சப்பையா முடிக்கிறது உன்னாலதானே முடியும். படுத்துட்டே பிராங்க் முடிச்சுட்டு வந்து அதுதான் உன்னுடைய திறமைங்கிறது. அதுதான் உன்னை வச்சு பிராங்க் பண்ண எல்லா பிராங்க் இப்படிதான் இருக்கு.
வயிறு மாதிரி பேசிட்டு இருக்காது.
அப்படி யாராவது போன் பண்ணி சொல்லியிருந்தா நான் இப்படிதான் பேசிட்டு இருப்பேன்.
யாரு
இவ்வளவு வீட்டுக்கு வர வச்சு தூங்க வச்சு அப்புறம் தான் கேள்வி கேட்பேன்.
வேறு தப்பிச்சுன்னு சொல்லு, தூங்கிட்டு போது நான் நாலு இழு இழுத்துருப்பேன் மூஞ்சில, பாத்துக்கோ.
அப்பயே உன்னை கேள்வி கேட்டிருப்பேன்.
தப்பிச்சுன்னு சொல்லு, டயர்டா இருக்குது, தேவை மாதிரிலாம் பேசிட்டு நீ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுல ஒரு பிராங்க் கூட நிம்மதியே பண்ண முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பிராங்கையும் சப்பையே முடிச்சிடுறாங்க. சொல்லு, எந்திரிச்சு அப்படியே அடி தீட்டி போட்டிருந்தீங்கன்னா சூப்பரா இருந்திருக்கும்ல.
அது ஃப்ரெஷ்ஷா இருக்கு, டயர்டு இருக்குதுல, கொஞ்ச நேரம் இரு. அப்ப கேட்டிருந்தா உனக்கு இருந்திருக்கும்.
அவ கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமா பிராங்க்?
அப்படியே மூஞ்சில் ரத்தம் அப்படியே விழுந்து பாத்துக்கோ.
இவங்க வேற பொம்மை குடுத்து உட்கார வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் மாட்டேங்குது.
ஏய் பொண்ணுங்க வா.